Hi everyone, welcome to WeLearn channel. நான் தான் உங்க மேக்ஸ் எஜுகேட்டர். இன்னைக்கு நம்ம 12th மேத்தமெட்டிக்ஸோட first chapter applications of matrices and determinants. இந்த சாப்டர்ல நம்ம என்ன பார்க்க போறோம்னா எக்ஸசைஸ் 1.4ஓட செகண்ட் சம் தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாமா? இப்போ பாருங்க என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபர்ஸ்ட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கலாம். In a competitive examination, 1 mark is awarded for every correct answer, while 1/4 marks is deducted for every wrong answer. என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நடக்குது. அந்த எக்ஸாமினேஷன்ல 1 மார்க் கரெக்டா எழுதுனா 1 மார்க் அவார்ட் பண்றாங்கன்னா தராங்களாம். அவார்ட்னா தரது. அப்புறமா தப்பா எழுதுனா 4 மார்க் ரெடியூஸ் பண்ணுவாங்களாம், குறைப்பாங்க. டிடக்ஷன்னா குறைக்கிறது, ஓகேவா? எக்ஸாம்ல உங்களுக்கு மார்க் குறைக்கிறாங்க. எவ்வளோ? 1/4 மார்க்ஸ் குறைச்சிடுறாங்க. ஃபார் எவ்ரி ராங் கொஸ்டின். ஒவ்வொரு தப்பா எழுதுற கொஸ்டினுக்கும் இந்த மாதிரி மார்க்ஸ் குறைச்சிக்கிட்டே போவாங்க. ஒவ்வொரு கரெக்டாக எழுதும் போதும் நம்மளுக்கு 1 மார்க் தருவாங்க, ஓகேவா? இப்போ அடுத்தது என்ன சொல்றாங்கன்னு பாருங்க. A student answered 100 questions and got 80 marks. ஒரு ஸ்டூடெண்ட் வந்து 100 கொஸ்டின்ஸ் அட்டன் பண்ணிட்டு அவங்க வந்து 80 மார்க்ஸை கெயின் பண்றாங்க, வாங்கியிருக்காங்க, 80 மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க. இப்போ how many questions did he correctly answers correctly, ஓகேவா? அவங்க வந்து எத்தனை கொஸ்டின்ஸ் அவங்க கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம கண்டுபிடிச்சி சொல்லணும். Use Cramer's rule to solve the problem. Cramer's rule use பண்ணி நம்ம இந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ண போகிறோம். என்ன சொல்றாங்க? How many questions did he answer correctly? எத்தனை கொஸ்டின் அவங்க கரெக்டாக ஆன்சர் பண்ணியிருப்பாங்க, எப்படி 80 மார்க்ஸ் வரும் பார்க்கலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா கிராமர்ஸ் ரூல் வச்சு போட போகிறோம். ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற இன்ஃபர்மேஷனை வச்சு ஈக்குவேஷன் எழுத தெரியணும். என்ன ஈக்குவேஷன் எழுத போறோம்னா, நம்மளுக்கு என்ன தெரியுது? இப்போ நீங்கள் கரெக்டாக எழுதுறீங்க. இப்போ இருங்க, இப்போ வந்து லெட்டுன்னு வச்சுக்கலாம். Let X Y ரெண்டு எடுத்துக்கலாம், ரெண்டு variables. X be the number of correct question and y be the number of correct question, y be the number of Number of incorrect question இல்லைன்னா ராங் கொஷின் அப்படின்னு சொல்லலாம். இன்கரெக்ட்னு சொல்லலாம், இல்லை ராங்னு சொல்லலாம். ஓகேவா? அவங்க வந்து ராங்னு யூஸ் பண்ணதால நம்மளும் ராங்னு யூஸ் பண்ணலாம். இப்போ wrong question, number of wrong questions, எத்தனை ராங் கொஷின்ஸ் அவங்க கெயின் பண்ணியிருக்காங்க, எத்தனை கரெக்ட் கொஷின் பண்ணியிருக்காங்கன்றத எக்ஸ் ஒய்னு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஈக்குவேஷன்லேருந்து டிரைவ் பண்ண போகிறோம். இப்போ வந்து அவங்க கரெக்டாக சில கொஷின்ஸ் அவங்க கரெக்டாக பண்ணியிருக்காங்க, அது நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் எக்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா சில கொஷின்ஸ் அவங்க என்ன பண்ணுறாங்க, ராங்காக பண்ணுறாங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ண அவங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? தப்பாக பண்ண கொஷின்ஸோட நம்பர்ஸும் கரெக்டாக பண்ண கொஷின்ஸோட நம்பர்ஸ் ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணால் நம்மளுக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் அவங்க எவ்வளோ அட்டன் பண்ணியிருக்காங்கன்றது தெரிஞ்சிடும் இல்லையா? அப்போ எவ்வளோ அட்டன் பண்ணியிருக்காங்க, டோட்டல் கொஷின்ஸ் ஆன்சர் மொத்தம் 100 கொஷின்ஸ் அட்டன் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்களுக்கு எக்ஸ் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து கரெக்டாக இருந்திருக்கு, ஒய் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து தப்பாக இருந்திருக்கு. ரெண்டு கரெக்டாக இருக்கிற கொஷின்ஸும் தப்பாக இருக்கிற கொஷின்ஸும் நம்ம ஆட் பண்ணால் நம்மளுக்கு டோட்டல் நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் கிடச்சிரும் இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா 80 மார்க்ஸ். இப்போ அவங்க வந்து 80 மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க. அவங்க ஆன்சர் பண்ணி 100 கொஷின்ஸ் ஆன்சர் பண்ணதுல 80 மார்க்ஸ் அவங்க கெயின் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? ஆனால் அவங்க பார்த்தீங்கன்னா அவங்க எல்லா கொஷினும் கரெக்டாக எழுதியிருந்தாங்கன்னா அப்போ ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க்னா அப்போ 100 கொஸ்டினுக்கு அவங்க 100 மார்க்ஸ் எடுத்திருக்கணும். ஆனால் எடுக்காம அவங்க 80 மார்க்ஸ் தான் எடுத்திருக்காங்க. ஓகே, இப்போ நம்மளுக்கு முன்னாடி ஸ்டேட்மெண்ட் என்ன கொடுத்துருந்தாங்க? ஒரு கொஸ்டின் கரெக்டாக எழுதுனா அதுக்கு 1 மார்க் அவார்ட் பண்ணுவாங்களா? அப்போ அது 1x எழுதிக்கலாம். இது வந்து கரெக்டாக எழுதுற கொஸ்டினுக்கு எத்தனை கரெக்டாக எழுதுறோமோ அத்தனை 1 மார்க் நம்மளுக்கு தருவாங்கனால 1 into the number of correct questions. பார்த்தீங்கன்னா மைனஸ், ஏன்னா இந்த கரெக்டாக எழுதுற கொஸ்டின்லேருந்து எத்தனை தப்பாக எழுதுறோமோ அதை வந்து சப்ராக்ட் பண்ணுருவாங்கல்ல, நம்மளுக்கு குறைப்பாங்க இல்லையா? அதனால சப்ராக்ஷன் போட்டு எத்தனை மார்க்ஸ் நம்மளுக்கு குறைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1/4, 1/4 into number of wrong questions attended. ஓகேவா? எத்தனை கொஸ்டின்ஸ் ராங்காக இருக்கோ அத்தனை இன்டூ 1/4. ஓகேவா? அத்தனை டைம்ஸ் 1/4 நம்ம மார்க்ஸை நம்மளுக்கு சப்ராக்ட் பண்ணுறாங்க. ஓகேவா? குறைக்கிறாங்க. அதே மாதிரி எத்தனை நம்ம கரெக்டாக எழுதுறோமோ அத்தனை மார்க்ஸ் நம்மளுக்கு இன்டூ 1 பண்ணி நம்மளுக்கு தராங்க மார்க்கு. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மார்க் கரெக்டாக எழுதுனா, தப்பாக எழுதுனா 1/4 இன்டூ ராங் கொஸ்டின்ஸ், எத்தனை ராங் கொஸ்டின்ஸ் எழுதுறோமோ அத்தனை 1/4 நம்மளுக்கு ரெடியூஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். மொத்தம் அவங்க எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க? இப்போ டோட்டலாக 80 மார்க்ஸ் வாங்கியிருக்காங்க. இது ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஈக்குவேஷன் ஃபார்ம் பண்ணுறது எப்படின்னு தெரிஞ்சிச்சா? ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம correct number of correct questions and number of wrong questions ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா எத்தனை கொஸ்டின்ஸ் அவங்க டோட்டலாக அட்டன் பண்ணிருக்காங்கன்றது நம்மளுக்கு தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கொஸ்டினுக்கு 1 மார்க் தராங்க. ஒரு கொஸ்டின் தப்பாயிடுச்சுன்னா கரெக்டாக எழுதுனா 1 மார்க் தராங்க, தப்பாக எழுதுனா 1/4 வந்து அவங்க குறைச்சிடுறாங்க. அப்போ எக்ஸ் டைம்ஸ் ஆஃப் 1 அப்புறம் 1/4 டைம்ஸ் ஆஃப் ஒய். ஓகேவா? மைனஸ் போடணும், ஏன்னா ரெடியூஸ் பண்ணுறாங்க. அந்த 1/4 வந்து எத்தனை டைம்ஸ் இருக்கோ அத்தனை டைம்ஸ் அவங்க ரெடியூஸ் பண்ணிகிட்டே இருக்காங்க மார்க்ஸை. இது கெயின்டு மார்க்ஸ், இது வந்து கெயின்டு மார்க்ஸு, இது வந்து கெயின்டு மார்க்ஸ், இது வந்து லாஸ் மார்க்ஸ். ஓகேவா? ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவங்க 80 மார்க்ஸ் கெயின் பண்ணுறாங்க, 80 மார்க்ஸ் ஆப்டைன் பண்ணிருக்காங்க காட். இப்போ நம்ம இதை வச்சு நம்ம கிராமர்ஸ் ரூலில் அப்ளை பண்ண சொல்கிறாங்க, அப்ளை பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், கோஎஃபிஷியன்ஸ் எல்லாத்தையும் எடுத்து டெல் டிட்டர்மினன்ட் கண்டுபிடிப்போமா? அப்போ டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சிடலாம். இப்போ 1, இதுக்கும் 1, இங்கேயும் 1 தான் இருக்குது. எதுவுமே இல்லைன்னா அந்த இடத்துல 1 இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? இப்போ 1 1, இங்கே பார்த்தீங்கன்னா 1 minus 1 by 4. Okay, இந்த மாதிரி நம்மளுக்கு டிட்டர்மினன்ட் கிடச்சிருச்சு. இப்போ நம்ம இந்த டிட்டர்மினண்ட்டை சால்வ் பண்ணணும். இப்போ 1 into minus 1 by 4 வந்து 1 by 4. அப்புறம் minus of 1 into 1 வந்து 1, இப்போ மைனஸ் 1, இப்போ 1 minus 1 by 4 minus 1 என்னது? எல்சிஎம் எடுக்கலாம். அப்போ எல்சிஎம் எடுத்தால் minus 1, 4 into 1 வந்து 4 தானே. அப்போ மைனஸ் 4, கீழே டிவைட் வந்து 4 வந்துடும். ஓகேவா? அப்படியே ரெண்டுத்துக்குமே காமனான டினாமினேட்டர் வந்துடும். நீங்கள் நம்ம என்ன பண்ணுறோம், இன்டூ 4 மேலேயும் பண்ணுறோம், இன்டூ 4 கீழேயும் பண்ணுறோம். ஓகேவா? அதனால நம்மளுக்கு மைனஸ் 1 மைனஸ் 4 கிடச்சிருக்கு, கீழே 4 கிடச்சிருக்கு, டிவைட் பை 4. இப்போ மைனஸ் 1 மைனஸ் 4 நம்மளுக்கு எவ்வளோ வரும் டோட்டலாக? மைனஸ் 1 மைனஸ் 4 வந்து மைனஸ் 5 by 4ன்னு கிடைக்கும். ஓகே, இது வரைக்கும் டன்னா? இது வரைக்கும் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? மைனஸ் 5 by 4 கிடைக்கும். பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டெல் வந்து மைனஸ் 5 by 4, determinant வந்து நம்மளுக்கு காமன் டிட்டர்மினன்ட் மைனஸ் 5 by 4 கிடைச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இப்போ டெல் 1 கண்டுபிடிக்கலாம். டெல் 1னா எக்ஸோட வேரியபிள், டெல் எக்ஸ்னு சொல்லலாம், டெல் 1 சொல்லலாம், இல்லை டெல் எக்ஸ்னு சொல்லலாம். என்னன்னா ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த ஃபர்ஸ்ட் காலமை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் காலமை ரிமூவ் பண்ணிட்டு இங்கே ஈக்குவல் டு அந்த பக்கம் வருது இல்லையா, ரைட் ஹேண்ட் சைடு, அதை வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிடுவோம். அப்போ 180 ரீப்ளேஸ் பண்ணிடுவோம். அப்போ ஃபர்ஸ்ட் காலம்ல நம்ம 180 போட்டுட்டு செகண்ட் காலமை அப்படியே எழுதிடணும், 1 மைனஸ் 1 by 4. அப்போ 1 மைனஸ் 1 by 4 எழுதிடணும். ஓகேவா? இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா இது ரெண்டுத்தையும் நம்ம சரி இது எல்லாத்தையும் வச்சு நம்ம டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்க போகிறோம். டிட்டர்மினன்ட் கண்டுபிடிச்சா 1 into 100, sorry 100 into minus 1 by 4, 100 into minus 1 by 4 வந்து 100 by 4 minus, ஏன் மைனஸ் 4 எப்பயுமே டிட்டர்மினன்ட் செகண்ட் எலிமெண்ட்டுக்கு நெகட்டிவ் சைன் வர்றது சகஜம் தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 80 minus 1, sorry 80 into 1, 80 into 1 வந்து 80, ஆனால் மைனஸ் 80 வந்துருச்சு. ஓகேவா? இப்போ ஓகேவா? இப்போ நம்ம இதை சால்வ் பண்ணணும். சால்வ் பண்ண நம்மளுக்கு என்ன வருதுன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கே கேன்சல் பண்ணிக்கலாம். 100 வந்து 2 டேபிள்ஸில் பண்ணுங்க. இதை வந்து 2 டைம்ஸ் போகுதுன்னா இது வந்து 50 டைம்ஸ் போகும். அப்போ இது 1 டைம் போச்சுன்னா இது 25 டைம்ஸ் போகும். அப்போ 4 டேபிள்ஸில் பார்த்தீங்கனாலே 4 1 டைம்னா அப்போ 100 வந்து 25 டைம்ஸ். 4 25 are 100. ஓகேவா? அப்போ மைனஸ் 25 கிடச்சிருச்சு. இப்போ minus 25 minus 80, minus 25 minus 80. இப்போ ரெண்டு இருக்கா? இப்போ minus 25 minus 80, minus 25 minus 80. நீங்கள் ரெண்டுத்தையுமே ஆட் பண்ணுறீங்க. ஆட் பண்ண என்ன வரப்போகுது? 80 ப்ளஸ் 25 எவ்வளோ? மைனஸ் போட்டுக்கோங்க, சேம் சைன் இல்லையா? அப்புறம் 80 ப்ளஸ் 25 வந்து 105. ஓகேவா? 105 கிடைக்கும் உங்களுக்கு. உங்களுக்கு எவ்வளோ கிடச்சிருக்கு? 105 கிடச்சிருக்கு. ஃபைனலாக டெல் எக்ஸ் வந்து என்ன கிடச்சிருக்கு? 105, சாரி மைனஸ் 105. மைனஸ் விட்றாதீங்க, ஓகேவா? வேல்யூவே மாறிடும், ஆன்சர் ஃபைனல் ஆன்சர் மாறிடும். அதனால சைன்ஸ் எல்லாம் பார்த்து போட்டு எழுதுங்க. ஓகேவா? இப்போ பாருங்கன்னா டெல் ஒய் கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா செகண்ட் காலமை இன்டர்சேஞ்ச் பண்ணிடுவோம், அப்படி ரீப்ளேஸ் பண்ணிடுவோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் காலம்ல நம்மளுக்கு என்ன இருந்துச்சு? 1 1 இருந்துச்சு, அது அப்படியே எழுதிடலாம். 1 1 அப்படியே இந்த 1 1 எழுதுங்க. 1 1னா இப்போ செகண்ட் காலம் பார்த்தீங்கன்னா 1 மைனஸ் 1/4 இருந்ததா? அதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணுவோம்? 180 போட்டுடுவோம். போடலாமா? பாருங்க, 180 ரீப்ளேஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு டிட்டர்மினன்ட் கண்டுபிடிக்கலாமா? இப்போ 1 இன்ட்டு 80 வந்து 80 வரும், மைனஸ் 1 இன்ட்டு 80 80, அப்புறம் 100 இன்ட்டு 1 வந்து 100 தான். ஓகேவா? இப்போ மைனஸ் போட்டு 100 போட்டுக்கணும். இப்போ 80 மைனஸ் 100 வந்து மைனஸ் 20ன்னு இல்லாமா? ஓகே, இப்போ மைனஸ் 20 வந்துருக்கு. அப்போ டெல் ஒய் நம்மளுக்கு எவ்வளோ வருது? மைனஸ் 20 வருது. அப்போ டெல் ஒய் வந்து நம்மளுக்கு மைனஸ் 20 வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா டெல் எக்ஸ் நம்மளுக்கு தெரியும், டெல் ஒய்யும் தெரியும். இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? டேரெக்டாகவே அன்னோன் வேரியபிள்ஸாக இருக்கிற அந்த எக்ஸ் ஒய்யும் நம்ம ஈக்குவேஷன் இருக்கிறது கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிக்கலாமா? எப்படி கண்டுபிடிப்பீங்க? கிராமர்ஸ் ரூல் படி டெல் எக்ஸ் பை டெல்னு போடுவீங்களா? இப்போ ஒய்க்கு வந்து டெல் ஒய் பை டெல்னு போடுவீங்களா? ஓகேவா? இந்த மாதிரி எடுத்துடலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா டெல் எக்ஸ் என்னது அப்படி சப்ஸ்டிட் பண்ணுங்க. டெல் எக்ஸ் வந்து மைனஸ் 105. இப்போ மைனஸ் 105. ஓகேவா? அப்புறமா டெல் எவ்வளோ? டெல் எவ்வளவு? இது டெல்லுன்னு சொல்கிறோம், இது டிட்டர்மினன்ட் காமன் ஐட்டம். ஓகேவா? இது எவ்வளோ வருது? மைனஸ் 5/4. இப்போ இது மைனஸ் 5/4ன்னு வருது. இப்போ இதை நம்ம சால்வ் பண்ணோம்னா 4 இருக்கு இல்லையா? 4 வந்து என்ன ஆகும்? அப்படியே ரெசிப்ரோக்கல் ஆகி மேலே டினாமினேட்டருக்கு சாரி நியூமினேட்டருக்கு போயிடும். ஓகேவா? அப்போ நியூமினேட்டருக்கு போயிடுச்சுன்னா minus 105 into 4 divided by minus 5. இந்த மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடுது. இந்த 5 டேபிள்ஸில் நான் இதை கேன்சல் பண்ணுறேன். அப்போ 5 1 ஆர்னா 105 கேன்சல் பண்ணால் எவ்வளோ வரப்போகுது?
21 வரும். ஓகேவா? இப்போ 21 இன்ட்டு 4 எவ்வளோ? 21 இன்ட்டு 4 வந்து 84. ஓகேவா? அப்போ எக்ஸ்னுக்கு எவ்வளோ கிடைக்குது? 84 கிடைக்குது. எக்ஸ் எவ்வளோ கிடைக்குது? 84. இப்போ ஒய் கண்டுபிடிச்சிடலாம். எக்ஸ் வந்து நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது? 84 கிடைக்குது. அப்போ 84 கொஷின்ஸ் அவங்க கரெக்டாக எழுதியிருக்காங்கன்னு அர்த்தம் அந்த ஸ்டூடெண்ட்டு. பார்த்தீங்கன்னா ஒய் பார்க்கலாம். ஒய் பார்த்தீங்கன்னா டெல் ஒய் என்னது? டெல் ஒய் வந்து -20. இப்போ -20 எழுதிக்கோங்க. டெல் என்ன கண்டுபிடிச்சோம்? -5/4. இப்போ -5/4. அப்போ நம்ம டிவிஷனில் இந்த மாதிரி ஃப்ராக்ஷன் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? -20 ரெசிப்ரோக்கல் பண்ணுவோமா? அதான் 4 பை -5. அதான் நம்ம பண்ணியிருக்கோம் இந்த போன சம்மில். பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நம்ம இதான் ரெசிப்ரோக்கல் பண்ணோமா? ரெசிப்ரோக்கல் பண்ணும்போது 4 வந்து நியூமரேட்டர் போயிடுச்சு. அதே மாதிரி 4 நியூமரேட்டர் போயிட்டு -20. இப்போ மைனஸ் மைனஸ் கேன்சல் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு கேன்சல் பண்ணிட்டா 5 டேபிள்ஸில் இது கேன்சல் பண்ணிடலாம். 5 டேபிள்ஸில் 5 1 ஜார், இது வந்து 4 ஜார் வரும். அப்போ 4 4 ஜார் எவ்வளோ வருது நம்மளுக்கு? கடைசியில் 16 வருது. அப்போ y நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்குது? 16 கிடைக்குது. அப்போ எத்தனை கொஷின்ஸ் வந்து ராங்காக அவங்க எழுதியிருக்காங்க? அட்டன் பண்ண ராங் கொஷின்ஸ் வந்து மொத்தம் 16 கொஷின்ஸ் அவங்க ராங்காக அட்டன் பண்ணியிருக்காங்க. அதுக்காக அவங்க 1/4 1/4 1/4 1/4 into 16 அவங்க ரெடியூஸ் பண்ணிருக்காங்க. அதனால அவங்க டோட்டல் மார்க்ஸ் எவ்வளோ வந்திருக்கு? 80. ஓகேவா? அவங்க டோட்டலாக அட்டன் பண்ண கரெக்டாக அட்டன் பண்ணது வந்து 84. ஓகே, 84ல் அவங்களுக்கு 4 மார்க் ரெடியூஸ் ஆயிருக்கு. ஏன்னா அவங்க 16 கொஷின்ஸ் தப்பாக எழுதியிருக்காங்க. ஒவ்வொரு கொஷினுக்கும் 1/4 மார்க் குறைச்சிருக்காங்க. ஓகேவா? ஓகே, அப்போ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா டோட்டலாக அவங்க கரெக்டாக எழுதின கொஷின்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன கேட்டிருக்காங்க? How many questions did he correctly answer correctly அப்படின்னா the student answered 84 questions correctly அப்படின்னு நீங்கள் எழுதிடலாம். ஓகேவா? 84 questions correctly இப்படி நீங்கள் எழுதிட்டீங்கன்னா அவ்வளோதான், சம் முடிஞ்சு போச்சு. ஓகேவா? இவ்வளோதான் இந்த செகண்ட் சம். நம்ம எத்தனை கொஷின்ஸ் அவங்க கரெக்டாக எழுதணும்னு கேட்டாங்க, நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இதை தான் நம்ம கேட்குறாங்க. ராங் கொஷின் நம்மளை கேட்கல, கரெக்ட் கொஷின் எத்தனை எழுதிருக்காங்கன்னு தான் கேட்டிருக்காங்க. நம்ம கிராமர் சொல்லி யூஸ் பண்ணி சால்வ் பண்ண சொன்னாங்க, சால்வ் பண்ணியாச்சு. அவ்வளோதான் இந்த சம். Thank you.